வாழ்க்கையை துன்பம் இல்லாமல் வாழ முடியுமா அப்படின்ற கேள்விக்கு நிச்சயமாக முடியும் அப்படின்றது தான் ஆன்மீக குருமார்களுடைய கருத்தாக இருக்குது. இங்கே swamy Rama அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை பார்த்துட்டு அந்த நிகழ்வின் மூலம் தன்னுடைய குருநாதர் வாழ்க்கையில் துன்பம் இல்லாமல் வாழ்வதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு கற்றுக் கொடுத்ததை நம்ம பார்க்கலாம். சுவாமி ராமாவுக்கு ஒரு பதினஞ்சு வயசாக இருக்குது. அப்போது இவருக்கு ஒரு எண்ணம் வருது, அதாவது நம்மளுடைய குருநாதருக்கு ரொம்ப சிறந்த ஒரு அன்பளிப்பு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நினப்பு வருது. ஏன் அந்த நினப்பு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பணக்காரர்கள் அவருடைய குருநாதரை பார்க்க வராங்க. எல்லாரும் எப்படி வராங்க? கூட நிறைய பழம், நிறைய மலர், பணம் எல்லாத்தையும் அவருடைய குருநாதருக்கு காணிக்கையாக கொடுக்குறாங்க. ஆனால் இவர்கிட்ட, swamy Rama கிட்ட கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா பதினஞ்சு வயசு தான் ஆகுது. அப்போ அந்த பதினஞ்சு வயசில் அவருடைய சொந்தமாக சம்பாதித்த பணம் எதுவும் இல்லை அவர்கிட்ட. அவர் குருவை நாடி தான் இருக்கிறார், குருவை சார்ந்து இருக்கிறார். ஆனாலும் இவருக்கு இவங்க எல்லாரும் கொண்டாந்து கொடுக்கறத பார்த்துட்டோன்னா ஒரு ஆர்வம் வருது, நம்மளும் ஏதாவது ஒரு சிறந்த அன்பளிப்பாக நம்மளுடைய குருநாதருக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு. இவர் நேராக போயிட்டு குருநாதர்கிட்ட கேட்குறாரு, நான் உங்களுக்கு ரொம்ப சிறந்த அன்பளிப்பாக ஒரு காணிக்கையாக கொடுக்கணும்னா எதுவாக இருக்கும், நீங்கள் சொல்லுங்களேன் அப்படின்னு அவருடைய குருநாதர்கிட்டே கேட்குறாரு. குருநாதர் உடனே என்ன சொல்கிறார் அப்படின்னா, காஞ்ச குச்சிகள் எல்லாத்தையும் சேர்த்து கட்டி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிடுறாரு. இவருக்கு கொஞ்சம் யோசனையாக இருக்குது. யாராவது ஒரு சிஷ்யன் காஞ்ச குச்சிகள் எல்லாத்தையும் கட்டி கொண்டு போய் குருநாதர்கிட்ட கொடுத்தா அந்த குருநாதர் அவர் எட்டி இல்லை உதைப்பார். ஆனால் என்னடா இவர் காஞ்ச குச்சிகளை கட்டி எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு, ஆனால் குருநாதர் சொல்லிட்டார் இல்லையா, அதனால் இவர் காஞ்ச குச்சிகளெல்லாம் கலெக்ட் பண்ணி கட்டி எடுத்துகிட்டு வந்து குருநாதர்கிட்ட கொடுக்குறார். குருநாதர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, உன்னுடைய இதயபூர்வமாக, மனப்பூர்வமாக, ஆத்மார்த்தமாக இதை என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்கிறார். ராமா அவரை பார்த்துட்டு, இவர் நல்லா கற்று தேர்ந்து ஒரு ஞானி நம்ம நினச்சிட்ருக்கோம், இவருக்கு இன்னைக்கு என்ன ஆச்சு? காஞ்ச குச்சை கேட்குறாரு, அதை கொடுத்தா ஆத்மார்த்தமாக கொடு, இதயபூர்வமாக கொடு சொல்கிறாரே அப்படின்னு யோசிச்சுட்ருக்கிறார். அப்போது அவருடைய குருநாதர் அவர்கிட்ட என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீ எனக்கு கொடுக்கக்கூடிய ரொம்ப சிறந்த அன்பளிப்பு இதுவாக தான் இருக்கும். மக்கள் என்னை வந்து பார்க்குறப்ப பொன், வெள்ளி, நிலம், வீடு நிறைய கொடுக்க விரும்புகிறாங்க. ஆனால் இதனால் எனக்கு எந்த பயனுமே கிடையாது. நான் எந்த பயனும் இதனால் அனுபவிக்க போகிறது கிடையாது.
ஒரு மாணவன் காஞ்ச குச்சிகளை கட்டுக்கட்டாக கட்டி தன்னுடைய குருநாதருக்கு கொடுக்கும் பொழுது ஞான உதயத்துக்கான பாதையில் செல்றதுக்கு அவன் தயாராக இருக்கான் அப்படின்றது அர்த்தம். என்ன, என்னுடைய கடந்த காலத்துலேருந்து விடுவிச்சிருங்க, என்னுடைய எதிர்மற எண்ணங்கள் எல்லாத்தையும் அறிவு அப்படின்ற தீயில பொசுக்கிடுங்க அப்படின்னு அந்த மாணவன் சொல்கிறதா அது பொருள்படும். எப்போது இந்த காஞ்ச குச்சிகளை கொடுக்கும் பொழுது. ஆகினால நான் என்ன பண்ணுறேன், இப்போது உன்னுடைய கடந்த கால கர்ம வினைகள் எதுவுமே உன்னுடைய எதிர்காலத்தை பாதிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த குச்சிகளை எல்லாத்தையும் எரிக்க போகிறேன். நான் இப்போ உனக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுக்க போகிறேன். நீ இனி உன்னுடைய கடந்த காலத்தில் வாழாத, இங்கு இந்த கணத்தில் புதுசாக உன்னோட வாழ்க்கையை நடத்து, ஞான ஒளிக்கான பாதையில் நடக்க துவங்கு அப்படின்னு சொல்கிறார். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, இவருடைய குருநாதர் சொல்கிறாரு, நிறைய பெரும்பாலான மக்கள் தங்களுடைய கடந்த கால சிந்தனையிலேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நிகழ்காலத்தில் வாழறது எப்படி அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. அதனால தான் அவங்க துயரத்தில் இருக்காங்க. ஆகினால கடந்த கால நினைவுகளை அகற்றிட்டு நிகழ்காலத்தில் யாரெல்லாம் வாழறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில் துன்பம் இல்லாமல் வாழ முடியும் அப்படின்னு சொல்கிறார். உண்மையும் அதுதானுங்களே. நமக்கு கடந்த காலத்தில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது, நிறைய கசப்பான அனுபவங்கள் நடந்திருக்கு அப்படின்னா அந்த நிகழ்வுகளிலிருந்து, அந்த நினைவுகளிலிருந்து நம்மளால் வெளியில் வர முடியல. அது என்ன நிகழ்வாக வேணாலும் இருக்கட்டும், அது காதலாக இருக்கட்டும், இல்லை ஒரு சகோதரர்களுடைய இல்லை ஒரு உறவுகளுடைய பிரிவாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் கடந்த காலத்திலேயே நம்ம இருக்கிறதுனால தான் நம்மளால் என்ன பண்ண முடியல, அந்த துயரத்திலேருந்து வெளியில் வர முடியல. மறுபடியும் மறுபடியும் அந்த நிகழ்வை நினச்சி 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 மனசானது கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்குது. நிகழ்காலத்தில் வாழும் பொழுது அந்த கடந்த கால நினைவுகளை நம்ம முழுவதும் அகற்றி விடும் பொழுது வாழ்க்கையானது மிகவும் இனிமையாக இருக்கும், துன்பம் இல்லாமல் இருக்கும் அப்படின்றது தான் இதனுடைய புரிதலாக இருக்குது. அப்போது ரொம்ப சந்தோஷமாக வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா எப்பொழுதும் நிகழ்காலத்தில் இருக்கணும். நம்ம குளிக்கும் போதும் சரி, சாப்பிடும் போதும் சரி, நம்ம மற்றவர்களுக்காக உதவும் போதும் சரி, ஒவ்வொரு வேலையிலும் நிகழ்காலத்தில் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு அந்த நிகழ்கால நிகழ்வுகளில் கவனம் செலுத்தும் பொழுது நிச்சயமாக வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். கடந்த கால துன்ப நிகழ்வுகளிலிருந்து நம்ம நம்ம விடு விடுவித்து கொள்ளும் பொழுது வாழ்க்கையானது சந்தோஷமாக மாறும் அப்படின்றது தான் இங்கே சொல்லியிருக்கிறாங்க.
நன்றி, வணக்கம்.